வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம்
26.01.2022 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 13ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:35.
நல்ல நேரம்
காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை.
குளிகை காலம்
காலை 10:30 முதல் 12 மணி வரை.
யமகண்டம்
காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:14 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை 7:16 வரை சுவாதி, பின்பு விசாகம். ரேவதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன்,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்று இரவு 11:40 வரை ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். அதன் பிறகு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகர்கிறார். எனவே இன்றையுடன் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செயல்பட்டால் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய கிரக அமைப்புகள் மூலமாக நீங்கள் பெற முடியும். எனவே இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் சற்று நிதானித்து யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. வழக்கமான வேலைகளை நீங்கள் இன்றைய தினம் செய்து மகிழக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் திறனை மேம்படுத்த இன்றைய தினம் விளையாட்டில் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகுந்த பலன் தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் லாபத்தை தரக்கூடிய நல்ல உற்சாகமான புதிய சூழ்நிலைகளை கண்டுபிடித்து மகிழக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. எனவே இன்றைய தினம் புதிய வழிமுறைகளை கண்டுபிடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற வாய்ப்புகள் உள்ளது. அதற்காக நீங்கள் மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் உங்களது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழ்வதால் இன்றைய தினம் உங்களது கனவு நினைவாவதாக நீங்கள் உணர்வீர்கள். இன்றைய தினம் நேரம், வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களும் உங்களது வாழ்க்கை துணையும் இன்னொரு பக்கம் காதலில் விழக்கூடிய, தன்னையே மறக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களது திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகளை பயன்படுத்தலாம். அது உங்களுக்கு சிறப்பான கை கொடுக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள், உங்களுடனேயே இருப்பவர்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் அனைவரும் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறைகளில் அதிக ஆர்வம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
இன்றைய தினம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக டிவி, மொபைல் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டாம். விளையாட்டில் அதிக ஆர்வம் செலுத்துங்கள். பிசிக்கலான விளையாட்டில் ஈடுபடுவது உங்களது உடல் திறனை மேம்படுத்த உதவும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நேரத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு தேவையான நேரத்தை நீங்கள் உங்களது குடும்பத்தினருடன் செலவிடுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை நல்ல ஒரு அற்புதமான காதல் மனநிலையில் காணப்படக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் முக்கிய செலவுகள் மற்றும் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நாளை வரை தள்ளி போடுவது மிக மிக நல்லது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் வழக்கமான அனைத்து காரியங்களையும் மேற்கொள்ளலாம். உங்களது உடைமைகள் மீதும் ஆரோக்கியத்தின் மீதும் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இன்றைய தினம் தேவையில்லாமல் செலவாகிறது என்ற கவலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை முடிந்தவரை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்ல பலன் தரும். இன்றைய தினம் உங்களது தொழிலில் பங்குதாரர்கள் உங்களது கருத்துக்களுக்கு ஒத்துழைக்க மறுக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருப்பினும் அனைத்தும் சரியாகிவிடும் என்று நல்ல மனநிலையில் இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் கவலைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக நமது மீன ராசிகளுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல சூழ்நிலைகள் காண நீங்கள் அனுசரித்து செல்வது மிக மிக அவசியம். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களது முடிவுகளை மாற்றிக்கொண்டு அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொறுமையே உங்களது தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் பல மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்பட்டு மறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு விளையாட்டின் மூலமாக உங்களுக்கு உடல் வலிமை மேம்படும், உடல் அசதிகள் தீரும். இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை மற்றவர்கள் கூறக்கூடும். எனவே அவர்களிடம் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம் அல்லது சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில அலைச்சல்கள் இன்றைய தினம் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது உங்களுக்கு மன நிம்மதியை தருவதாக அமையும், மன உறுதியை அதிகரிக்க செய்யும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைய பெறுவீர்கள். நமது மீனராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் மற்றும் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் மட்டுமே தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு, பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.